Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, அதுவும் தீபாவளி விருந்தாக திரைக்கு வந்திருக்கிற Dude படத்தோட விமர்சனம். Dude Dude வேற யாரும் இல்லைங்க, பிரதீப் ரங்கநாதன். உங்களுக்கு தெரியும் இவர் யாரு என்ன. ஹாட்ரிக் வெற்றிக்காக இந்த டியூடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. Dude வந்து எல்லா வயது உடையவருக்கும் பிடிக்குமா, இல்லை டூ கே கிட்ஸை மட்டும் கவருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டால் டூ கே கிட்ஸ் மட்டும் இல்லைங்க, நைன்டிஸ் கிட்ஸையும் ஓரளவுக்கு கவரக்கூடிய படம் தான் இது. அதுவும் என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ராங்க் பண்ணுறதையே தொழிலாக வச்சுட்டு இருக்கிற, யூடியூப்ல ஃப்ராங்க் பண்ணி பயங்கரமாக வியூவர்ஸை ஏற்றுற ஒரு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அவரோட தான் கம்பெனி. இன்னும் நிறைய இளவட்டங்கள் வேலை பார்க்குறாங்க, ஆணும் பெண்ணுமாக. அப்போது ஹீரோ வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிறப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கிறாரு, காலேஜ் படிக்கிறப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு. அந்த காலேஜ் படிக்கிறப்போ லவ் பண்ண பொண்ணு அவரை ஏ ஏமாத்திட்டு வேற ஒருத்தருக்கு கழுத்தை நீட்டுது. அந்த பொண்ணோட கழுத்துல இருக்கிற தாலியை கல்யாண மண்டபத்திலேயே போய் புடுங்குறாரு. யாரு? ஹீரோ. நமக்கு ஓப்பனிங் சீனே இதை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுது. அவர் அறியாம அது நடந்துடுது. கூப்பிட்டு என்ன நீ ரிஜெக்ட் பண்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதை சொல்ல மறுத்ததுனால ஏய் அப்படின்னு புடுங்குறாரு. கையில தாலி வந்துடுது. யோ ஸ்ட்ராங்கா கட்டக்கூடாதா அப்படின்னு மாப்பிள்ளைய பார்த்து கேட்டுட்டு தர்ம அடி வாங்கி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க இன்னொரு பெண்மணி வந்து காவந்து பண்றாங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நான் வந்து அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சரோட மகள், இது வந்து எங்களுடைய அத்தை பையன்தான், என்னோட அத்தை பையன்தான் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு வீட்டுக்கு வராங்க. வர்றப்போ டேய் உனக்கு ஏன்டா இந்த மாதிரி ஒரு இது, உனக்கு எனக்கு வந்து ஓ மேலே ஒரு க்ரஷ் இருக்கு அப்படின்றாங்க. ஓ மேலே ஒரு க்ரஷ் இருக்குது, அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னா, ஏய் இதை சொல்லவே இல்லையடி, நீ எங்க சொல்ல விட்ட, ஸ்கூல் படிக்கிறப்ப ஒருத்தியோட, காலேஜ் படிக்கிறப்ப ஒருத்தியோட லவ்னு விழுந்து கிடந்த, இப்போ வந்து அவ இல்லைன்னொடனே இப்போதான் எனக்கு வந்து அதுக்கான இடமே கிடைச்சிருக்கு, அதான் சொல்றேன் அப்படிங்குது ஹீரோயின். அப்படியா, எனக்கான உன் மேல ஜீரோ ஃபீலிங்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறாரு ஹீரோ. இதுல அந்த பொண்ணு வந்து வெக்ஸ் ஆகி போகுது. ஏய் உனக்கு ஒன்றும் இதுல ஒன்றும் ஃபீலிங்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை ஒரு மாதிரி மனசை நான் தேத்திக்கிறேன், கொஞ்சம் கஷ்டம்தான், நான் வெளியூர்ல போய் ஏதாவது அதர் ஸ்டடீஸ் அது இதில் கான்சென்ட்ரேட் பண்ணோன்னா உன் மேலே இருக்க இது போயிடும், நமக்குள்ள ரெண்டா சின்ன பிள்ளையிலேருந்து ஒன்றா தானே வளர்ந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழுக முகத்தோடையே வேற ஊருக்கு கிளம்பி போகுது ஃப்ளைட் ஏறி. அவங்க அப்பா பால்வளத்துறை அமைச்சர் இல்லையா, டேய் என் பொண்ணை வேணான்னு சொன்ன நீ நீ என் வீட்டுக்கு இனிமேல் வரவே கூடாது, எனக்கும் வேணாண்டாங்கிறாரு. தம்பி வந்து வார்டுல அப்படியே யோசிக்கிறாப்புல. ஒரு நாள் ஃப்ரெண்டோட பைக்கில் போகிறப்ப ஆஃபீஸில் கொலீக்ஸ் எல்லாமே நீங்கள் அவளே கல்யாணம் பண்ணிக்கலாம், நல்ல சாய்ஸை வெட்டி அப்படிங்கிறாங்க. பைக்கில் போயிட்டு இருக்காரு, ஒரு ஆக்சிடென்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தவருக்கு அதுவும் நாய் துரத்தி நாயகி ஞாபகம் வருது ஹீரோவுக்கு. ஆமாம், சாக கிடக்கிறப்ப தானே ஒருத்தனுக்கு ஒரு பத்து நிமிஷம் சுகமான அனுபவங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லா எனக்கு அவன் ஞாபகம் தான்டா வருது, அப்போ அவன் மேல எனக்கு லவ் ஃபால் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பொண்ணுக்கு ஃபோன், பொண்ணுக்கு முன்னாடி அப்பாட்ட வந்து உங்க பொண்ணை கட்டிக்கிறேன் மாமா அப்படிங்கிறாரு. நீ தாண்டா என் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி வாடா மருமகனேன்ட்டு எல்லாம் கொண்டாடி கல்யாண ஏற்பாடா தடபுடலா பண்றாங்க. அந்த பொண்ணு வெளியூர்ல இருந்து பறந்து வருது. பறந்து வந்த பொண்ணு எனக்கு இப்ப என்னமோ உன் மேல ஃபீலிங் இல்லை அப்படிங்குது. நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. என்னடான்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு இந்த ஆறு மாத காலத்துல முதல் செமஸ்டர் தான் முடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், வேற ஒரு பையன் மேல அங்க லவ் வந்துருச்சான். அப்போ அதை நேரா சொன்னா கூட பரவாயில்ல, வீட்டுல தூக்கு மாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுது. ஆஹா உனக்கு என்ன விட அவன் மேல தாண்டி லவ் அதிகமா இருக்கு, இந்த கல்யாணத்தை நிறுத்துவோம் அப்படின்னா அப்பாக்காரரு பயங்கர ஜாதி வரி பிடிச்சவர், பால்வள அவர் வந்து பாலெல்லாம் கறந்து பால்வளத்துறை அமைச்சரானவர், கிராமத்தான், ஒத்துக்க மாட்டாரு அப்படின்றதுனால இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுடுறாரு. நீங்க இப்ப ஃப்ராங்க் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொல்லி அப்படியே மாறுறாரு. ஆமா ஆமா ஃப்ராங்க்னு ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ராங்க் பண்றாங்க. நமக்கு இது இவங்க லவ், இவங்க பண்ற கூத்து எல்லாம் ஃப்ராங்கா நிஜமாங்கிறது புரியாத புதிரா இருக்குது. இதுதான் அந்த படத்தோட ஹைலைட்டு. இது இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு பெருசா கவரும், பெருசா பிடிக்கும். நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பிரதீப் ரங்கநாதனோட அப்படியே ஒரு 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 மாதிரி ஆர்டிபிஷியல் கலந்த இயல்பான நடிப்பு. ஆமா, ஒரு பக்கம் பிரபுதேவா மாதிரி இருக்கிறாரு, ஒரு பக்கம் எஸ் ஜே சூர்யா மாதிரி இருக்காரு, ஒரு பக்கம் தனுஷ் மாதிரி இருக்கிறாரு இல்லைங்களா? அவர் பேசுறது போறது வர்றாங்களா. அது மாதிரி மமிதா பைஜு அவங்களுடைய நடிப்பு, அது மாதிரி சரத்குமார், சரத்குமார் தான் அந்த பால்வளத்துறை அமைச்சர். இது இல்லாம ரோஹிணி இன்னும் பலரும் நடிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த கதையிலையும் எனக்கு சரத்குமாரோட பா பாத்திரம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு பக்கம் கன்னிங், ஒரு பக்கம் காமெடி அப்படின்னு இருக்காரு. அவருக்குள்ளார ஒரு உண்மையை போட்டு உத புதைச்சி வச்சிருக்கிறாரு. அதனாலதான் ஆஹ் சகோதரி ரோகிணி வந்து அவரோட பேச மறுக்கிறாங்க. அந்த உண்மை இவங்க காதலப்போ வெளிப்படுறப்போ அட இவ்வளோ கொடூரமானவன அந்த மனுஷன் அப்படின்னு தோணுது. இந்த காமெடி நெஞ்சுக்குள்ளாரையும் இவ்வளவு பெரிய கயவாளித்தனமா, இந்த பால்வளத்துறை அமைச்சர் இப்படி ஒரு பால் ஊத்துற காரியத்தை பண்ணி வச்சிருக்கிறாரா அப்படின்னு நமக்கு தோன்றதுதான் இந்த படத்தோட ஹைலைட்டு. இறுதியில ஹீரோவும் ஹீரோயினும் இணைந்தார்களா, இல்ல ஹீரோ வேற யாரையும் காதலிச்சாரா, இல்ல ஹீரோயின் அந்த தான் விரும்பிய காதலரோட வாழ்ந்தாங்களாங்கிறத வேற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இறுதியில எந்த ஹீரோவை, அதாவது ஹீரோவை கைப்பிடிச்சாரா இல்ல இன்னொரு பையனை கைப்பிடிச்சாராங்கிறது தான் ஹைலைட்டு. இல்ல ஹீரோவோட வாழ்ந்துகிட்டு வேற எதுவும் புரட்சி பண்ணாராங்கிறத அந்த படத்துல புதுமையா சொல்லப்பட்டிருக்கிறது. மே கீர்த்தீஸ்வரன் இந்த படத்துல புதுசா வித்தியாசமா யோசிச்சிருக்கிறாரு, விறுவிறுப்பா படத்தை எடுத்திருக்கிறாரு. ஆனா இந்த கதையை ரஜினிக்கு யோசிச்சான்னு அவர் பிரஸ் மீட்ல எல்லாம் சொன்னதுதான் பெரும் காமெடி. அதே மாதிரி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க, பெரிய பொருட்செலவுல. நவீன் Enani and Y Ravishankar இவங்க தான் ப்ரொடியூசர்ஸ். படத்துக்கு சாய் அபயங்கரோட மியூசிக் பக்கா பலமா இருக்குதுங்க. அது மாதிரி நிக்கேத் பூமியோட ஒளிப்பதிவும் வேற லெவல் வேற லெவல். அது மாதிரி காஸ்டியூம் டிசைன் பொம்மிமா ராமசாமி வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு பரத் விக்ரமனோட படத்தொகுப்பு மட்டும் பின்பாதியில இன்னும் கொஞ்சம் சிறப் சிறப்பாக செதுக்கலாக இருந்திருந்ததுன்னா இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனாலும் டூ கே கிட்ஸ் நிச்சயம் டூ விட மாட்டாங்க இந்த டியூட் படத்துக்கு அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.